அனைவருக்கும் வணக்கங்க. தோள்பட்டை வலி இருக்குதுங்க டாக்டர், எப்படி வீட்டிலேயே இருந்து சிம்பிளான வழிமுறையில் தோள்பட்டை வலியை குறைத்து கொள்ளலாம்? பாலா எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இதை இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்கலாங்க. குறைத்து கொள்வதை விட இருக்கிற வலியை அதிகப்படுத்தாமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தோள்பட்டை அப்படிங்கிறது ஒரு பந்து கிண்ண மூட்டு. கையை இப்படி மேலே கொண்டு போக முடியும், பின்னாடி கொண்டு போக முடியும், ட்ரெஸ்ஸு கழட்டுற கொண்டு போகிறோம், கையை மேலே தூக்கி ஒரு பொருள் எடுக்கிறோம். ஸோ இது பந்து கிண்ண மூட்டு, எல்லா பக்கம் சுற்றும். ஸோ அப்போ ஒரு மூட்டில் வலி வந்தாலே முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த மூட்டை அதிகமான அசைவு கொடுக்காம இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்போ எதுவுமே பண்ணக்கூடாதாங்க டாக்டர் அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை, செய்யலாம். பட் நம்ம ரொம்ப இப்படி திருப்பி திருப்பி கொண்டு போகிறது, ரொம்ப மேலே தூக்கி ஏதாவது வெயிட் தூக்கணும்னு நினைக்கிறது, இல்லை விளையாடுறவங்க சின்ன வயசு இருக்கிறவங்க விளையாட அந்த வலியோடையே நான் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி விளையாடுறது, இதை குறைத்து கொண்டா இருக்கிற சின்ன ப்ராப்ளம் அதிகமான வலியாகாமல் இருக்கும். ஸோ அப்போ அந்த வலியை குறைப்பதற்கு முதல் எளிய வழிமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மூமெண்ட்டை குறைத்து கொண்டு அன்றாட வேலைகளை செய்யலாம், அத்தியாவசியமான வேலைகளை செய்யலாம். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ், அதிகமாக பளு கொடுக்கக்கூடிய, அதிகமான மூமெண்ட் அசைவு கொடுக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸை பண்ண வேண்டாம் முதல். இரண்டு, கண்டிப்பாக எந்த வழியாக, சதை வழியாக இருந்தாலும் மூட்டு வழியாக இருந்தாலும் ஒத்தடம் கொடுப்பது என்பது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சாதாரண வழிமுறை. அந்த வழிமுறையில் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தடனை தூக்கி வீசி ஸ்ட்ரெயினால் அக்யூட்டாக வர்ற பெயின், திடீர்னு வருகிற வலிக்கு ஐஸ் ஒத்தடம் கொடுத்துட்டு ஸ்ட்ரெயின் பண்ணுறதை குறைச்சிக்கிட்டு பெயின் கில்லர் ஜெல் மூவ் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் போட்டுக்கிட்டு, தேய்க்காம மசாஜ் பண்ணாமல் நீவாமல் உருவாமல் லைட்டாக ஜென்டிலாக அப்ளை பண்ணிங்கன்னா அந்த பெயின் கம்மியாயிடும். மூன்றாவது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூமெண்ட் குறைப்பது, ஒத்தடம் கொடுப்பது. சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்கலாம், ஐஸ் ஒத்தடம் கொடுக்கலாம். சுடுதண்ணி ஒத்தடம் நம்ம ஆல்ரெடி இப்போ நிறையா பதிவுகள் போட்டிருக்கோம். திடீர்னு வருகிற வலி வீக்கம் அப்படின்னா ஐஸ் ஒத்தடம் கொடுங்கள். நாள்பட்ட வலி, ரொம்ப நாளாக அப்படியே அப்பப்போ வருங்க போகுங்க அப்படிங்கிற வலிக்கு கண்டிப்பாக சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்துக்கொள்ளலாம். முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, குளிர்காலங்கள் காலையில் எந்திரிக்கிறோம், தோள்பட்டை வலிக்குது, குளிர் நல்ல குளிர் அடிக்குது காலையில் பனி, அந்த பனியில் போயிட்டு நம்ம ஐஸ் ஒத்தடம் கொடுக்க சொல்லியிருக்காரு டாக்டர் அப்படின்னு ஐஸ் ஒத்தடம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அடிபட்டு வீக்கமாக இருக்கிறவங்க கொடுக்கலாம். பட் மற்றவங்க நாள்பட்ட வலி இருக்கிறவங்க கண்டிப்பாக சுடுதண்ணி ஒத்தடம் அந்த குளிருக்கு ஏற்றாற்போல் நமக்கு இதமாக மிதமான ஒரு சூடோட ஹாட் பேக் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா பெட்டராக இருக்கும். மைல்டாக ஒரு லைட்டாக ஒரு மசாஜ் பண்ணலாம், பிடிச்சி விடலாம். பிடிச்சி விடுறது தான் அது, மசாஜுங்கிறது கிடையாது, மெதுவாக பிடித்து விடுவது. அதை பிடித்து விடலாம், ஆயின்மெண்ட் போடலாம். எந்த இடத்துல பர்டிகுலராக பெயின் இருக்கோ அந்த இடத்துல டியூனியா மசாஜ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த இடத்துல வலிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 3 விரலை வைத்து லைட்டாக இப்படி மசாஜ் பண்ணி விட்டா அந்த இடத்துல ஏதாவது பிடிப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு தூக்குறோம், ஒரு வண்டியில் போயிட்டு இருக்கோம், டக்குன்னு ஒன்று பின்னாடி திரும்பி எடுக்கிறோம், அப்போ ஒரு பிடிப்பு வருது பார்த்தீங்கன்னா, அந்த சதை பிடிப்புன்னு சொல்கிறோம். கழுத்து இந்த இடத்துல இருக்கட்டும், தோள்பட்டையாக இருக்கட்டும், இந்த கீழே இருக்கட்டும், இதுக்கு எல்லாமே வந்து ஒரு லைட்டான மசாஜ், டியூனியா மசாஜ்னு நம்ம சொல்லுவோம். அதை போட்டு இப்படி தேய்ப்பதல்ல, உருவுவதல்ல, லைட்டாக அப்படி 3 விரலை வைத்து அப்படி மெதுவாக மசாஜ் செய்து அந்த இடத்துக்கு ஆயின்மெண்ட் போட்டால் நல்லா ஒரு இதமான வலி, நல்லா சூப்பராகவே ரிலீஃப் ஆகிடும். மூன்றாவது தோள்பட்டை வலி, இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், இம்ப்ரூவ் ஆகலைன்னா கண்டிப்பாக உங்களுடைய எலும்புமுறிவு மருத்துவர் அணுகுங்க. அதற்கு உரிய பரிசோதனை செய்து அந்த தோள்பட்டை வலியிலிருந்து பூரணமாக குணமாக வாழ்த்துக்கிறோம். நன்றி.